S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவாரஸ்யமான ஒரு கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதையும் தாண்டி என்ன சுவாரஸ்யம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடு இந்த செவ்வாய்க்கிழமை தான் ஒரு அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த காலக்கண்ணை வந்து ஒரு கிர்காலை சேர்த்து, அதாவது ஒரு கிர்காலை கூட இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கன்றாவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான இனம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, காங்கிரேஜ் மாடும் காங்கேயம் மாடும் இரண்டும் கலந்த கலப்பின மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட காங்கேயம் மாடும் கிடைக்குது, காங்கிரேஜ் மாடும் கிடைக்குது, ஒரு கிர் மாடும் கிடைக்குது. பார்த்தீங்களா, இது எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரே மாட்டிலேயே மூன்று விதமான மாடுகளை நம்ம கலந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஒரு கிர் காளை கிடைக்குது, ஒரு காங்கிரேஜ் மற்றும் காங்கேயம் இரண்டும் கலந்த கலப்பின மாடு கிடைக்குது. மொத்தமாகவே இந்த மூன்று மாடுகளுமே நாட்டு மாடுகளாகவே இருக்கிறதுனால உங்களுக்கு எதுக்கானாலும் இந்த மாடு வந்து பயன்படுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது இது தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கும் அதே ஆறு லிட்டர் கறவை சொல்லி மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா இப்போ தான் ரெண்டு பல்லுலேருந்து நாலாம் பல்லுக்கு மாறுறதா சொல்கிறாங்க. அப்போ இந்த மாடு வந்து நான்கு பல்லு மாடாகவே கணக்கெடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நண்பர் தினேஷ்குமார் என்ற நண்பர்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எக்ஸாக்டாக தஞ்சாவூரில் தான் இருக்குது அப்படின்றாரு. அது உள்ளே எதனா கிராமமாக இருக்குதான்றது வீடியோவில் நான் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்குறதோ இல்லை எனக்கு நாட்டு மாட்டுப்பால் தான் குடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்ணை மூடிட்டு மாட்டை எடுக்கலாம். அதே டயத்தில் மாடு சாதுவான குணம் கொண்ட மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற நிலைமைக்கு இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நண்பர் தினேஷ்குமார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து இந்த மயில மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.